Thirupur class வந்து இவ்வளோ நல்லா நடந்ததுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா பார்ட்டிசிபெண்ட்டுக்கும் ஒரு thank you.
இங்க பாருங்க.
Then Siva sir, Bhanumathi அம்மா, சித்ரா மேடம் அண்ட் ஸ்ரீநிதி, Thirupur இல் இப்படி ஒரு பெரிய கிளாஸ் பிளான் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் ஒரு thank you. தென் பார்த்தீங்கன்னா all teachers from Tiruppur and outside, இந்த ப்ரோக்ராம் நல்லா நடக்கிறதுக்கு 3 நாள் இங்கே இருந்து நல்லபடியாக ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. Then special mention நான் ஒரு சிலருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் நார்மலாக கிளாஸ் நடத்துவோம் இங்கே. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸுக்கு வேண்டி நிறைய வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. That means வந்து எல்இடி ஸ்க்ரீனு, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ், செந்தில், சுரேஷ், கௌதம், ஸ்ரீனிவாசன், கிருபாகரன் சார், மீனாட்சி சுந்தரம், மகேஷ், ஆர்எம்கேடி, இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த கிளாஸ் இவ்வளோ நீட்டாகவும் இவ்வளோ நல்லாவும் போகிறதுக்கு வந்து இவங்களுடைய சப்போர்ட்ஸ் நிறைய நமக்கு தேவைப்பட்டுச்சு. அருமையாக பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப thank you. Additional பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ், அவங்க இல்லாமல் இந்த கிளாஸே கிடையாது. Tiruppur volunteers and outside Tamil Nadu and outside ஸ்டேட்லேருந்து வந்து எல்லா வாலண்டியர்ஸ்க்கும் thank you. And Vijaya, Sundararaj கீழே பண்ணுவாங்க. ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு சுயநலம் இல்லாமல் எல்லா டயத்துலையும் அங்கே உட்காந்துருப்பாங்க, காய் கட் பண்ணுவாங்க, ப்ளஸ் வந்து சேல்ஸில் இருப்பாங்க. கிளாஸுக்கு வர முடியாட்டியுமே அவங்களுடைய அர்ப்பணிப்பு வந்து அது ரொம்ப thank you for everyone, all the volunteers here. Then பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வந்து அருமையாக வந்து இந்த ஆடியோ வீடியோ பண்ணி கொடுத்த team, plus cooking team, plus மண்டபத்துடைய team. நம்ம டெய்லி குப்பை போட்டு போயிடுவோம், ஆனால் காலையில் வந்தால் சுத்தமாக இருக்கும். நேற்றுக்கு ஃபுல்லாக அங்கே ஒருத்தர் பொடி கொட்டி வச்சுட்டு போயிட்டாரு. காலையில் கிளாஸ் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு பயந்துட்டு இருந்தோம். எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. 3 நாள் வந்து இந்த கிளாஸ் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துடைய ஆர்வம், அவங்களுடைய தேவைகள் எல்லாமே நடந்திருக்கு. சிவா சார் வந்து 3 நாள் இருக்கிற பிஸி ஸ்கெடியூலில் Thirupur இல் நமக்கு இது கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
ஒரு நிமிஷம். இப்ப இத்தனை டீம் சொன்னார் இல்லையா? இந்த டீம்ல சாப்பாடு இல்லைன்னா, காசு இல்லைன்னா, பிரச்சனை வந்துச்சா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சரிப்படுத்த ஒரே ஒரு ஆள் தினேஷ். இவர் தான் எல்லாருக்கும், அதாவது எங்க ரிசர்வ் பேங்க் மேனேஜர். அவரு காசு வேணா காசு கொடுப்பாரு, பொருள் வேணா பொருள் கொடுப்பாரு, எது வேணாலும் கொடுக்கக்கூடிய பின்னால இருந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாரு அவர் தான் தினேஷ். அக்ஷய பாத்திரம் சார், ரிசர்வ் பேங்க் மேனேஜர் கொடுப்பாரு சார்.